நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிகம் நமக்கு நீண்ட ஆயுள் பெறுவதற்கு நாம் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி இருக்கிறவர் திருநாவுக்கரசர். திருவையாறில் கைலாய காட்சியை பார்த்ததுக்கப்புறம் திருநெய்தானம் வந்து, அதுக்கப்புறம் திருப்பூந்துருத்தி வந்து அங்கே மடமமைச்சு அடியார்களோட கூடியிருந்து உழவாரப்பணி செஞ்சு கொண்டு இருந்தப்போ அங்கே பல பதிகங்களை நமக்கு பாடி அருளினார். அதில் இந்த பதிகமும் ஒன்று. இந்த பதிகத்தில் இருக்கிற 11 பாடலையும் பாட நமக்கு யம பயம் நீங்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், எவ்வித சங்கடங்களையும் நீக்க வல்லது இந்த பதிகம். இந்த பதிகத்துக்கு சேக்கிழார் பெருமான் பாடும்போது KAALAPAASA KURUNTHOGAI அப்படின்னு பெயரிட்டு சொல்கிறாரு. பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். கண்டு கொள்ள அரியானை கனிவித்து பண்டு நான் செய்த பாலிமை கேட்டிரேல் கொண்ட பாணி கொடுக்கொட்டி தாளம் கை கொண்டே தொண்டரை துன்னிலும் சூழலே. நடுக்கத்துள்ளும் நகையுளும் நம்பர்க்கு கடுக்க கல்ல வடம் இடுவார்கட்கு கொடுக்க கொள்க என உரைப்பார்களை இடுக்கண் செய்ய பெறீர் இங்கு நீங்குமே. கார்கொள்ள கொன்றை கடிமலர் கண்ணியான் சீர்கொள் நாமம் சிவன் என்றருற்றுவார் ஆர்கள் ஆகிலும் ஆக அவர்களை நீர்கள் சார பெறீர் இங்கு நீங்குமே. சாற்றினேன் சடைநீள் முடி சங்கரன் சீற்றம் காமன்கண் வைத்தவன் சேவடி ஆற்றவம் கணிப்பட மணந்தராய் போற்றி என்றுரைப்பார் புடை போகலே. இறை என் சொல் மறவேல் நமன் தூதுவீர் பிறையும் பாம்பும் உடைப்பெருமான் தமர் நறவும் நாறிய நல் நறும் சாந்திலும் நிறைய நீர் அணிவார் எதிர் செல்லலே. வாமதேவன் வளநகர் வைகளும் காமம் ஒன்றிலராய்க் கை விளக்கோடு தாமம் தூபமும் தன் நறும் சாந்தமும் ஏமமும் புனைவார் எதிர் செல்லலே. படையும் பாசமும் பற்றிய கையினர் அடையன் மின் நம தீசன் நடிகரை விடைக்கொள் ஊர்தியான் அடியார் குழாம் புடை புகாது நீர் போற்றியே போமினே. விச்சையாவதும் வேட்கைமையாவதும் நிச்சல் நீர் அணிவாரை நினைப்பதே.
அச்சம் எய்தி அருகடை யாதுநீர் பிச்சை புக்கவன் அன்பரைப் பேணுமே. இன்னம் கேண்மின் இளம்பிறை சூடிய மன்னன் பாதம் மனத்துடன் ஏத்துவார் மன்னும் அஞ்செழுத் தாகிய மந்திரம் தன்னில் ஒன்றும் வல்லாரையும் சாரலே. மற்றும் கேண்மின் மனப்பறிப்பொன்றி இன்றி சுற்றும் பூசிய நீற்றோடு கோவணம் ஒற்றை ஏர் உடையான் அடியே அலால் பற்றொன் றில்லிகள் மேல் படை போகலே. அரக்கர் ஈர் ஐந்து தலையும் ஒரு தாளினால் நெருக்கி ஊன்றிட்டான் தமர் நிற்கலும் கருக்கெனதாங்கு பேர்மின்கள் மற்று நீர் சுருக்கெனில் சுடரான் கழல் சுடுமே. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரசர் அருளியிருக்கிற இந்த பதிகத்தை நாமும் தினமும் இறைவனை நோக்கி பாராயணம் செய்து இறைவன் நமக்கு நீண்ட ஆயுளையும் கொடுத்து எல்லா வினைகளையும் தீர்த்து அருள் புரிவான் என்று பிரார்த்தனை செய்வோம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.